அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹதரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹு தஆலா தன் அடியானுக்கு நல்லதை நாடிவிட்டால் அவனுக்கு உலகத்திலேயே தண்டனையை தீவிரமாக ஆக்கிவிடுவான். அல்லாஹ் தன் அடியானுக்கு தீமை செய்ய நாடிவிட்டால் அவனது குற்றம் காரணமாக அவனை விட்டும் சோதனையை தடுப்பான். இறுதியில் மறுமை நாளில் அவனுக்கு அதை நிறைவேற்றுவான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கூலியில் மகத்தானது கடும் சோதனைக்கு உள்ளாகுவதாகும். நிச்சயமாக அல்லாஹ் ஒரு கூட்டத்தை நேசித்தால் அவர்களை சோதிப்பான். அதில் அவர் திருப்தி அடைந்தால் அவனுக்கு அல்லாஹ்வின் திருப்தி உண்டு. மேலும் அவன் கோபம் அடைந்தால் அவனுக்கு அல்லாஹ்வின் கோபம் உண்டு என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.